இந்த பிரபஞ்சத்திலுள்ள ஒவ்வொரு விண்மீன்களுக்கும் கோள்களுக்கும் ஒரு தன்மை உண்டு. அவற்றுக்குள்ளே அணுக்களின் இயக்கம் உண்டு. அதன் வழியாக அலை இயக்கமும் உண்டு. இந்த அலைகள் தன்னை தாண்டி மற்ற பொருட்களோடு மோதி மாற்றத்தையும் பாதிப்பை உருவாக்கும் என்பது இயல்பான தன்மையாகும். அதுபோலவே பூமியில் வாழும் நமக்கும் உண்டு, ஜீவன்களுக்கும் உண்டு, பொருட்களுக்கும் உண்டு. ஒரு மனிதனை ஆராய்ந்தால் அவனுக்குள்ளும் அவனைச் சுற்றிலும் ஓர் அலை இயக்கம் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. மனிதனும் அணுக்களால் ஆனவன்தானே?
எந்த ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனோடு அலை இயக்கத்தால் தொடர்பு கொண்டுதான் இருக்கிறான். அதன் விளைவுகளை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறான். தியானம் தவம் இயற்றும் பொழுது மனம் தன்னுடைய இயல்பில் மாற்றமடைகிறது. புலன்களை கடந்து உணர்வாக நிற்கும் மனமானது உயிரை நுணுகி நின்று கவனிக்கும். தன்னுடைய ஆற்றலை பெருக்குவதால் இயல்பில் முழுமையாகச் செயல்பட்டு மனம் விரிந்து இயங்கிடும். இதனால் தியானிக்கும் ஒருவரைச் சுற்றி நல்ல ஆற்றல்களும் உருவாகிவிடும். கிட்டத்தட்ட ஒரு அடி தூரத்திற்கு இந்த ஆற்றல்களும் விரியும்.
இந்த ஒரு அடிக்குள்ளாக இன்னொருவர் அருகே அமர்ந்து தியானம் செய்தால் இருவருக்குமே தியானத்தில் முழுமை கிடைக்காது. மேலும் மனதின் ஓர்மை சிதறிவிடும், குழப்பமும் உண்டாகிவிடும். இது தியானத்தின் ஆரம்பத்திலிருந்து முடிந்த பிறகும் கூட தொடரக்கூடும். இதிலிருந்து சிறப்பாக பயன்பெற குறைபட்சமாக இரண்டு அடி சுற்றுக்கு தள்ளி இன்னொருவர் அமர வேண்டும். இதை கவனமாக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு குருவின் முன்னாலும் அருகாமையிலும் தியானம் தவம் இயற்றினால் கூடுதல் நன்மை கிடைப்பதை அறியலாம். எனவே ஒரு அடிக்கு மேலான இடைவெளி அவசியம்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.